பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கின்றேன் என்று சொன்ன தெய்வமே.
அன்பான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், நெல் விதைக்கிற மிஷின். இந்த மிஷினை வச்சு நெல் விதைக்கிறாங்க. நடுறது வேறு, விதைக்கிறது வேறு. முன்னால் அப்படி ஒரு பாத்திரத்தில் நெல்லை வச்சுக்கிட்டு அப்படியே கையினால் அள்ளி விதைப்பாங்க. ஆனால் இப்போது நானே இன்றைக்கி தான் பார்க்குறேன் இதை, இந்த மிஷினை. நெல் விதைக்கிற மிஷின். இந்த மிஷினை வச்சு நெல் விதைக்கிறாங்க. அன்பானவர்களே, எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க இது? நானே இன்றைக்கி தான் பார்க்குறேன். அந்த பக்கம் உள்ள வயல்லெல்லாம் விதைச்சி முடிச்சிட்டாங்க. முந்தா நாளே விதைச்சி முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அன்பானவர்களே, நான் நினச்சேன் அந்த வயலில் என்ன ரெண்டு கோடு மாதிரி கிடக்கு, அது என்னது அப்படின்னு சொல்லி நான் யோசித்துக்கிட்டே இருந்தேன். இதை பார்த்ததுக்கு பிறகு தான் தெரியுது.
நெல் வரிசையாக விதைக்கும் என்ன?
ஆமாம், இது கொஞ்சம் வரிசையாக தெரியும்.
வரிசையாக தெரியும் என்ன முளைச்ச பிறகு?
வரிசையாக தெரியாது. இங்கேருந்து பார்த்தா வரிசையாக தெரியும்.
ம்.
கையண்டு வச்சா கரெக்டான கேப்பில் விழாது.
எப்படி?
கையண்டு போடும்போது விதைக்கும் போது கரெக்டாக கேப்பில் கிடைக்காது.
ஆ, ஆமாம் ஆமாம் ஆமாம். இதுனா அப்படியே அந்த நூல் பிடிச்சி நட்ட மாதிரி இருக்கும், அப்படி தானே?
ஆமாம், இது ஒரு கேப்பு, ஒரு செடிக்கு இன்னொரு செடிக்கு இன்னொரு கேப் கரெக்டாக இருக்கும். ஒரு பயிருக்கு இன்னொரு பயிருக்கு உள்ள கேப்பு கிடைக்கும்.
இது இந்த மிஷின் வந்து உங்களுக்குள்ளதா?
ஆமாம்,
உங்களுக்கு எந்த ஊர்?
மூங்கிலடி மூங்கிலடி மூங்கிலடி.
ஆ, மூங்கிலடியா? இது கொண்டு வரது எப்படி கொண்டு வந்தியா?
அது பைக்கில் கலத்தியும் கொண்டு போகலாம், நம்ம பைக்கில் குறுக்க வச்சு கொண்டு வந்துடலாம்.
ஓ, சரி சரி
அதை கலத்திக்கலாம். பார்ட் பார்ட்டாக எல்லாம் தனித்தனியாக கலத்திடலாம்.
சரி சரி. ஆ ஆ ஆ.
நெட்டில் போடுறதுக்கா?
ஆமாம், யூடியூப்பில் போட்டு விடுவேன். பார்க்காத இப்போ உள்ளதுக்கு யாருக்கு இதெல்லாம் தெரியும்? எனக்கே நானே இன்றைக்கி தான் இதை பார்க்கேன். 65 வயசு ஆயாச்சு, இன்றைக்கி தான் நானே இதை பார்க்கேன்.
அன்பானவர்களே பாருங்கள், நெல் விதைக்கிற எந்திரம் பாருங்கள். பிளாஸ்டிக் தான், வெயிட்லாம் கிடையாது, வெயிட்லெஸ் தான். அப்படியே இதை பைக்கில் வச்சே கொண்டு போயிடுவாராம் அந்த ஆள். பாருங்கள், இந்த மூடியை கலத்திட்டு உள்ளே நெல்லை போடணும்.
ஆமாம், போட்டு முடிச்சாச்சு.
போட்டு இந்த ஓட்டையில் ஓடி வரணும்னு நினைக்கிறேன் நெல்.
ஆ கேட்கணுமா? கேட்கணுமா? இதெல்லாம் நிற்காரு, கேட்கணும். ஆ குளிக்காங்க. சரி, மழை போட்டு விடுது, போட்டு விடுது.
அன்பானவர்களே, இது இவ்வளோ வயலும் 60 மரக்கா விதைப்பாடு.
அங்கே
இந்த 60 மரக்கா விதைப்பாடுக்கு விதைக்கிறதுக்கு 3000 ரூபா. 3000 ரூபா 2 நாள் வச்சுருக்காங்க. 60 மரக்கா விதைப்பாடு விதைக்கிறதுக்கு 3000 ரூபா. சொல்லுங்கள்.
குருணினாக்கி 8 செண்டு.
குருணினா 8 செண்டு, ஒரு மரக்கா விதைப்பாடு.
ஆ அது ஒரு மர ஒரு. ஆ அப்படியா.
அப்படி. சரி சரி. இந்த இப்போ என்ன இந்த வயல் வந்து எத்தனை மரக்கா?
இது 2.
2.
ஆ 2 மரக்காப்பா.
2 மரக்கா விதைப்பாடுனா அப்போ 16 செண்டா இது?
16 செண்டு. 16 17. ஆ
ம் சரி.
ஆ
நான் எனக்கு அந்த மரக்கா விதைப்பாடுங்கெல்லாம் ஒன்றுமே புரியல.
குர்னினா 1, குர்னினா ஒரு மரக்காப்பா.
குருணிம்பாவ. அம்மா
அது வந்து குர்னினா 8 செண்டு வந்து ஒரு மரக்காப்பாடு.
குருணி,
ம். ஆ முக்குருணிங்களா அப்போ 3.
முக்குருணி அப்படின்னு சொல்ல அவரு.
முக்குருணினா 3.
குருணினா ஒரு மரக்கா விதைப்பாடு.
ஆ.
சரி சரி.